நம் இந்திய இராணுவத்திலேங்க கஜராஜ் காப்ஸ் அப்படிங்கிற ஒரு படைப்பிரிவு தயாரித்த மோனோ ரயிலுங்க. அந்த ஃபுட் ஹீல்ஸ் அந்த அடிவாரத்திலிருந்து பதினாறாயிரம் அடி உயரத்தில் இருக்கிற நம்மளுடைய சகோதரர்கள் உணவுக்காகவும் ஆயுதத்துக்காகவும் முதல்ல பார்த்தீங்கன்னா தலை தலை சுமையாக தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்களாமாங்க. அவ்வளோ அடி ஹையர் ஹைட்டில் அந்த இயற்கை பேரிடர் அந்த மாதிரி லேண்ட்ஸ்லைட்ஸ் டைம்லேயோ பனிப்பொழிவு டைம்லேயோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்கு ஒரு பெரிய மகா ஒரு தீர்வு கிடைச்சிருக்குங்க அந்த மோனோ ரயில் மூலமாக. ஹெலிகாப்டர் இறங்க முடியாத இடங்கள்ல கூட இவங்களுக்கு வேணுங்கிற அந்த அடிப்படை தேவை வசதிகள், ஃபுட்டோ இல்லைன்னா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோ இராணுவ தளவாடங்களோ கொண்டு போகிறதுக்கு இந்த மோனோ ட்ரெயின் ரொம்ப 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 உதவியாக இருக்கும். நம்மளுடைய இராணுவ வீரர்களுடைய சேவை இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கான ஒரு வழிங்க இது.